என்ன மாதிரி வார்த்தை வாதம் பாருங்க. எவ்வளவு மோசமான குற்றச்சாட்டுக்களை வச்சுட்டு அந்த நேரத்தில் எங்களுக்கு கிதாபுகள் கிடைக்கல, ஓதிட்டு அப்பதான் வந்தோம், ஏதாம வந்து எல்லாத்தையும் சொல்லிடலாமா? அப்ப இட்டு கட்டுறதுக்கு உருது நூல் போதுமா? சரி, அதை சொல்லியிருப்பேன், உங்க வாயால வரட்டுங்கிறதுக்காக நான் சொன்னேன். அது இந்த நூல்ல இருந்து காப்பி அடிச்சது நான் முதவே சொன்னதுதான், கூட்டத்தில் எடுத்து வச்சதுதான். சுயம் அவர் ஆய்வும் செய்யல, பாய்வும் செய்யல. அவன் ஒருத்தன் ஜெய்ப்பூர் ஒரு கிறுக்கன் எழுதின நூல் அது. அவன் எழுதி வச்ச நூலை அப்படியே அட்டை காப்பி கள்ள காப்பி எழுதுனா என்ன எழுதியிருக்கணும்? ஹகீகத்துல் ஃபிக்ஹ் என்ற நூலிலிருந்து இதை நாங்கள் எடுத்து எழுதணும் எழுதணுமா இல்லையா? அதுல இன்னொரு திருட்டுத்தனம் செஞ்சிருக்கிறாரு. நான் இப்ப போடுறேன் அடுத்து உங்களுக்கு. ஏன்னா இந்த கூட்டத்தில் இந்த அமர்வுல இதைத்தான் பேசி ஆகணும். எவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை எடுத்து வைக்கிறான் அவன். ஒரு கிறுக்கை எழுதுனா, அலிய கூப்பிட்டு போனாரு, பொய்களுக்கு பஞ்சம் இல்லைன்னு பட்டயம் போட்டு எழுதுனீங்க, கொட்டை எழுத்துல சதி திட்டம் எழுதுனீங்க. பின்னால இப்படியெல்லாம் வருமேன்னு தெரியாம ரஹமத்து கோஷ்டி இருக்கு வரிக்கு வரி பார்த்தோம் எழுதுனீங்க. ஒரு ஆளு பார்த்த அந்த ஒரு ஃபிக்ஹ் ஹகீகத்துல் ஃபிக்ஹுங்கிற அந்த நூலை எடுப்பான். ஹகீகத்துல் ஃபிக்ஹுங்கிற அந்த நூலை வச்சுக்கிட்டு 7 பேர் சுத்திக்கு சுத்தி உட்கார்ந்து வரி வரியா எண்ணி இப்படி அவதூறு சொன்னீங்களா? மன்னிப்பு கேட்கணும், சும்மா இல்ல. இவ்வளவு பெரிய அவதூறு சொல்லி இருக்கிறீங்களே, இதே மாதிரி நாளைக்கு நீங்க சொல்ல மாட்டீங்கிறது என்ன நிச்சயம்? அருமை சகோதரர்களே, இவ்வளவு பெரிய அவதூறு சொல்லி இருக்கிறீங்களே, இதே மாதிரி நாளைக்கு நீங்க சொல்ல மாட்டீங்கிறது என்ன நிச்சயம்? உங்க ஹகீகத்து வெளியா இருந்திருக்குமா இல்லையா? அதெல்லாம் விட்டு போட்டு மறைச்சு அந்த ரஹமத்து கோஷ்டியினருக்கு வரிக்கு வரி பார்த்து என்னமோ சகிச்சதா எடுத்து எழுதி போட்டு இன்னைக்கு வந்து இப்படி இருந்த அன்றைய நேரத்தில் எங்களுக்கு படிச்சு கிடைக்கல, இருந்ததை வச்சு தான் எழுதணும். அப்ப கிடைச்சதை வச்சு யார் மேலே எழுதிருவீங்களா? இன்னைக்கு இப்ப உட்கார்ந்து எழுத ஆரம்பிப்பீங்க. இன்னொரு 10 வருஷத்துக்கு பிறகு கேட்டா அந்த நேரத்தில் எங்களுக்கு அவ்வளவுதான் கிடைச்சிச்சு, அதனாலதான் சொன்னோம் இந்த ஆளுகள்லாம் நம்ப தகுந்த ஆட்களே கிடையாது.
இவங்க விமர்சனம் செய்யப்படுவதற்கு கூட தகுதி இல்லை. உண்மை சகோதரர்களே, நீங்களே சொல்றீங்க, உங்க முன்ன சொல்றாரு, அந்த நேரத்தில் அவ்வளவுதான் இருந்துச்சு, எங்களுக்கு கிடைக்கல, மிஷ்காத்து மட்டும் தான் பாத்துக்கிட்டோம், அந்த அளவோட நின்றுக்கணுமா, அடக்கி வாசிச்சிருக்கணுமா இல்லையா? இவ்வளவு பெரிய பெரிய கொட்டை எழுத்துக்கள்ல போட்டு எழுதுனீங்களேங்க, தனித்தனியா பாரா போட்டு எத்தனை பேர் இளைஞருடைய உள்ளங்கள் கெட்டு போச்சு. இதை வச்சு எத்தனை பேர் ஹகீகத்தா அது ஃபிக்ஹு முரசு தர்கா முரசுன்னு புஸ்தகத்தை போட்டு விளம்புனானுங்க. எத்தனை பேர் நோட்டீஸ் போட்டு இன்னைக்கு வரைக்கும் அனுப்பிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. எத்தனை இளைஞர்களுடைய வாயை திறந்து விட்டுட்டீங்க. பெரிய பெரிய அறிஞர்கள் குற்றச்சாட்டை வச்சு கிளி கிளின்னு கிழிக்கிறான். இன்னைக்கு நீங்க வந்து மெதுவா விவாதத்துல உட்கார்ந்து அப்ப தெரியல பார்க்காம விட்டுட்டோம். சமாளிக்கிறது நானா அவரா? யாரு சமாளிக்கிறது? சாதாரண குற்றச்சாட்டா? குர்ஆனை படிப்பதை விட வச்ச சொல்லணும், எனக்கு அந்த வாசகத்தை எடுத்து வச்சு கொடுக்கணும், எடுத்து வச்சு எங்களுக்கு மூல நூல்ல இருந்து தரணும். இப்ப இல்லன்னா மன்னிப்பு கேட்கணும். இதைத்தான் நான் சொன்னேன். நீங்க பொய் சொல்லிருக்கீங்க நீங்க அப்படின்னு சொன்னா அதை நிரூபிப்பீங்களா? இந்த நிரூபிக்கிறேன், 200 சாட்சி எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறேன், அவங்க முன்னால வைக்கிறேன். பொய்ங்கிறது இப்ப ஏத்துக்கிறீங்க. அது எவன் சொன்னதா எடுத்தாலும் நீங்க தானே பொறுப்பேற்று எடுத்தீங்க. ஹகீகத்துல் ஃபிக்ஹ்ல யூசுப் ஜெய்பூரியாமே கிறுக்க எழுதுனா, அதை எடுத்து நம்பி எழுதுனீங்கன்னு சொன்னா அதுக்கு உண்டான பொறுப்பாளி நீங்க தான். அவன் இல்ல, அவன் எங்கேயோ போய் சேர்ந்திருப்பான், ஜஹன்னத்துல இருப்பான். இன்னைக்கு அவன் எடுத்து வைக்கிறீங்க, அதை பொறுப்பா எடுத்துக்கிட்டு நீங்க எழுதுனீங்கன்னு சொன்னா முழு பொய்யர் நீங்க தான். அந்த பொய்யுக்கு உண்டான நீங்க பொறுப்பேற்கணும். ஒண்ணு தௌபா செய்யுங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா எல்லாரையும் மன்னிப்பான், ஷிர்க் அல்லாததை. தௌபா செய்து மீளுங்க, இளைஞர்களை வழி நடத்துங்க, வழி கெடுக்காதீங்க. இப்படிப்பட்ட விமர்சனங்களை மக்களுக்கு மத்தியில எடுத்து போட்டுட்டு இன்னைக்கு வந்துகிட்டு அதை விட்டு நான் மாறுறதுக்கு இது பண்றேன் அப்படின்னு சொல்றது இது யாராலையும் அங்கீகரிக்க முடியாத பெரும் குற்ற சகோதரர்களே. அதே மாதிரி அஹதசாவுக்கு பெரிய விளக்கு கொடுத்துட்டாரு. எங்க நான் சொல்றேன், அஹதசந்தா காற்று விட்டான்னு தான் அர்த்தம். அந்த காற்று விட்டான்னு சொன்னாலே தெரியும் தான் அர்த்தம். அதுல அந்தனும் சேருங்கிறதா அர்த்தம். அந்த அந்தனை சேர்த்து அவர் விளக்கி சொல்லிட்டாருங்கிறத அர்த்தம். லா துக்பலு ஸலாத்து மன் அஹதஸ நம்ம இல்லண்டா சொன்னா அஹசதாங்கிற வார்த்தையிலேயே அந்த அந்தன் வேண்டுமென்றே ஞாபகம் இருக்குங்கிற அர்த்தம். அது நினைவிருக்க நினைவிருக்குங்கிறது வேணும்னே வேணும்னே அர்த்தம் செய்யறாரு. நினைவிருக்க கூடியதும் அதுவும் சேரும். அதை எடுத்து தான் அவர் விளக்கி காட்டிட்டாரு. தொழுகைக்கு முரண்பட்ட ஒரு செயல்ங்கிறதுக்காக வேண்டி இப்படி ஒரு குற்ற வழியில ஒருத்தர் செய்தாலும் கூட தொழுகை கூடிரும், ஆனா ஹராமு மக்ரூஹு இந்த செயல் அவன் அனுஷ்டித்ததுக்கு அப்படிங்கிறத விளக்க சொல்லியிருக்காரு. நான் சொல்றது விமர்சகர்னு சொன்னா முழுசா எழுதிட்டுலையா சொல்லணும்? முழுசா சொல்லணுமா இல்லையா? அவங்க என்ன சொன்னாங்களோ அது முடியாது. இதை நாளைக்கு சொல்லுவாரு, இன்னும் அடுத்து சொல்லுவார். அத அந்த நேரத்துல கொஞ்சம் கண்ணுல என்னமோ இருந்துச்சு நான் பார்க்கலம்பாரு. ஏத்துக்குருவோமா? எவனோ எழுதுனா நாங்க அதை உண்மை நினைச்சுக்கிட்டோம். சரி, நான் இன்னும் அடுத்து ஒண்ணு போடுறேன் பாருங்க, இதோட மகா பெரிய திருட்டுத்தனம் அது.
எடுத்திருந்து இது இன்னைக்காவது ஹகீகத்தில் ஃபிக்ஹ்னு சொன்னேன். அவன் ஒரு கிறுக்க ஒரு வேலை செஞ்சிருக்கிறான், அதுக்கு மேல அன்னை மேல போயிருக்காரு. அதை போட்டு எல்லாத்தையும் கிளி கிளின்னு கிழிச்சுக்கிட்டு இருந்தார் அன்னைக்கு. அதையும் இன்ஷா அல்லாஹ் அந்த கிளிப்ஸ் போட்டு காட்டுறேன் அடுத்த இதுல. அருமை சகோதரர்களே, அதே மாதிரி ஒரு தவறை வேண்டுமென்றே செய்தா அதுக்கு என்ன செய்யலாம்? தவற வேணும்னே செய்யறாரு, வேணாம்னு செய்யல. இதை இவர் எப்படி என்ன எந்த நிலையில வைக்கிறது? நான் ஒண்ணு எழுதுனா அப்படி காட்டுங்க. இந்த மாதிரி திட்டமிட்டு தவறுகள் நடந்திருக்கும். வார்த்தையில யார சொல்லலாங்கிறத பேச்சுவாக்குல வந்துச்சோ என்னமோ எனக்கு தெரியல, கிளிப்ஸ் வாங்கி பார்த்து போட்டு நான் சொல்றேன். தவறா இருந்தா இந்த இடத்துல தலப்பாவை கழட்டி வச்சிடுறேன், நான் மன்னிப்பு கேட்பேன். அந்த தில் இருந்துச்சுன்னா மன்னிப்பு கேளுங்க, நான் கேட்பேன், நான் நிச்சயமா கேட்பேன். நான் வேண்டுமென்றே அதை செய்திருப்பேனே ஆனால் தவறா வாய்மொழியில பேச்சு மொழியில 1000 சொல்லிடலாம், அது வந்துடுறதுக்கு சான்ஸ் இருக்கு, வாய்ப்பு இருக்கு. அது உங்க இதுல லட்சத்தை காட்டுவேன் நான். நீங்க 20,000 இல்ல 25,000 கூட பேசியிருப்பீங்க. அந்த அளவுக்கு வழிகேடு பரவி இருக்கு. நான் 5 கேஸ் எடுத்து தான் பேசியிருப்பேன், திட்டமிட்டு நான் பொய் சொல்லல. அது சொல்ல தவறு செய்யலாம், அவர் யார்கிட்ட இல்ல. எங்க மதுஹபுடைய அடிப்படை சட்டமே மதுஹபுனா சஹீஹுன் யஹ்தமிலுல் மத்ஹபுனா சவாபுன் யஹ்தமிலுல் ஹதா வ மத்ஹபு கைரினா ஹதவுன் யஹ்தமிலு சவாப. இதையும் நான் காட்டுவேன் அவருக்கு. எங்களுடைய மதுஹபு சரின்னு நினைக்கிறோம், தப்பா இருக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்கு, தவறும் வரலாம். ஆய்வு சட்டங்கள்ல நாங்க சரின்னு நினைக்கிறோம், எடுத்து நடக்கிறோம், தவறுறதுக்கு சான்ஸ் இருக்குது. பிறருடைய மதுஹபை நாங்க தவறுன்னு நினைக்கிறோம், அதனாலதான் ஒதுங்குறோம். ஆனா அது சரியா இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இவ்வளவு தெளிவா எழுதுறோம். தவறுன்னு என்ன ஆய்வுல அப்படித்தான் தவறாகவும் இருக்கலாம், ரைட்டாகவும் இருக்கலாம், தவறாகவும் ஆகலாம். நான் செஞ்ச ஆய்வு குர்ஆன் ஹதீஸ்ல நேரடியா இருந்தா தவறுக்கு சான்ஸே இல்லை. ஆய்வாக எடுத்து எழுதும் போது அது தவறாகவும் இருக்கலாம். நாங்க இதை தவறு ரைட்டுன்னு நினைக்கிறோம், அமல் செய்யறோம், தவறா கூட இருக்கலாம்ங்க. இந்த அளவுக்கு போறோம் நாங்க. நீங்க இவ்வளவு 7 பேரும் அறிஞர்கள், உலக மக்காக விஞ்ஞானிகள், மெஞ்ஞானிகள் எல்லாரும் சேர்ந்து அப்படியே வல்ல குழுவா அமர்ந்து வரிக்கு வரி பார்த்தோம். தனியா ஒரு ஆளால வெளியிடுறதுல எவ்வளவு அழுத்தம் கொடுத்தீங்க, எவ்வளவு பெரிய ஆணித்தரமா பேசுனீங்க. இன்னைக்கு வந்து இந்த கொலை கொலைறீங்களே சகோதரர்களே, நீங்க என்ன பாக்குறீங்க? இப்னு தைமியா சொல்லிட்டாரு, அதனால அவர் சொன்னதை நான் சொன்னேன். நீங்க ஃபிக்ஹு சுன்னாவுல சொல்லிருக்கீங்கன்னா சனது காட்டு. அவர் சஹாபாக்களை பத்தி சொல்லியிருக்கிறார். நீங்க ரசூலுல்லாஹ்வுடைய சம்பந்தப்பட்ட ஹதீஸ்னு சொல்றீங்க. அப்ப சஹாபாக்க பேர்ல சொல்லும்போது என்னத்தை வேணாலும் சொல்லிக்கலாமா? அதுக்கு நாம சனது கேட்க கூடாதா? ஜுபைர் இப்னு அவ்வாம் போன்ற சஹாபாக்கள் 3 தலாக்கை எதிர்த்து அவங்க வாதிட்டாங்க அல்லது பேசினாங்க, எதிர்த்தாங்கன்னு சொல்லி நீங்க அந்த பொறுப்பு நாங்க ஏற்கணும். நீங்க முதவே சொல்லியிருக்கிறீங்க, நூல் அவரை சொல்லியிருந்தாலும் நாங்க பேசுறோம், அந்த பொறுப்பை நாங்க ஏத்துக்கிறோம்னு சொல்லியிருக்கிறீங்க. நாங்க அப்படி இல்லை, எழுதி இருக்கிறத நாங்க சொல்றோம், வெள்ளந்தியா சொல்றோம். தவறுன்னு சொன்னா அவர் இந்த ஒரு செஞ்சிருக்காரு, நாங்களும் செஞ்சிருக்கோம்னு போயிருவோம். நீங்க அப்படி இல்லையே, நீங்க சொல்லுவீங்க எப்பன்னா இன்னொரு 10 வருஷத்துக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் பேர் கெட்டு கூமுட்டையாகி ஆனதுக்கு பிறகு வேணா சொல்லுவீங்க, நாங்க அந்த நேரத்துல பார்க்க மறந்துட்டோம், அந்த அளவுக்கு தான் அங்க ஓதி இருந்தோம். முதல் வருஷம் தாவா பணியில வந்தீங்க. நேத்து ஒரு சின்ன வார்த்தைங்க, 80களிலிருந்து 80ல இருந்துட்டு கேட்கறதுல வணக்கமா அல்லது இன்னொரு ரெண்டு வார்த்தையை சொன்னார், வாழ்த்துக்கள், வணக்கம் வாழ்த்துக்கள் ஒரு பிரச்சனை நடந்துச்சு. அது மாதிரி கேட்கறதுல வித்தியாசம் வந்திருக்கு. அதுலயும் இதுல ஆணித்தரமா சொல்றாரு, எந்த காலத்திலும் நாங்கள் சொன்னதில்லை சஹாபாக்களை ஏற்கிறோம்ட்டு. எந்த காலத்திலும் சொன்ன அந்த 80களை விட முந்தி போச்சு. எந்த காலத்திலையும் சஹாபாக்களை ஆதாரம் பிடிக்க கூடாதுன்னு தான் சொல்லி இருக்கிறோம் அப்படின்னு சொன்னதுக்கு நான் மறுப்பா போட்டேன். அப்ப இப்ப வந்துகிட்டு சொல்லுவாரு, நான் மாறிட்டேன் சொல்றாரு. உங்கள்கிட்ட விவாதிக்க வந்ததுல இருந்தே தெரிஞ்சுக்கிறணும், அந்த நிலையில இருந்து மாறிட்டோம். டிக்ளேர் பண்ணு பாய், சொல்லுங்க மக்களுக்கு முன்னால, எழுதுனா தப்பா போச்சுன்னு ஓப்பனா சொல்லுங்க. உங்கள்கிட்ட விவாதத்துக்கு வரும்போது அதை விட்டு மாறிட்டோம், தடம் புரண்டது யாருன்னு சொல்லுங்க, எடுத்து காட்டணுமா இல்லையா? இப்படி எத்தனை செய்தி உங்களுக்கு முன்னால எடுத்து வைக்கணும் சகோதரர்களே. இன்னும் எவ்வளவு நேரம் இருக்கு? இல்ல அடுத்த செய்தியை சொல்லணுமே. சரி, அடுத்து நேத்து ஏராளமான கேள்விகள் எங்க அந்த கேள்வி இருக்கு? அருமை சகோதரர்களே, அதே மாதிரி பாருங்க, இந்த நூல்கள்லாம் எடுத்து எழுதினாருங்க. மிச்சம் இருந்துச்சுன்னா அடுத்து நம்ம அமர்வுல நம்ம சொல்லுவாங்க. இந்த நூல்கள்லாம் எடுத்து ஒவ்வொன்றையும் பாகம் பக்கம் அப்படி போட்டு எழுதுறார். நீங்க பாக்கிறவன அப்படியே நிலைகுலைய செய்யணும். பாவம் எங்க ஆள் வெள்ளந்தி ஆலிம்கள் ரஹமத் ஆசிரியர் பாக்கியாத்துல் ஜப்பார் ஹசரத், ஷம்சுல் ஹுதா ஹசரத், பெருந்தலைகள் குழம்பி போயிட்டாங்க. குழம்பி இவர் சொன்னாரு ஏமாத்துறதுக்கு ஆதாரம் இருக்குதான்ட்டு. இவரே அதுல காயல்பட்டத்திலேயா அதிராமண்டத்திலே பேசும்போது சொன்னாரு, அந்த நேரத்தில் பேச வேண்டியது வந்து நான் சொன்னி ஷம்சுல் ஹுதா ஹசரத்தை ஏமாத்தினேன்னு சொன்னார். ஏன் ஷம்சுல் ஹுதா ஹசரத்தை ஏமாத்தினதும் அல்லது இந்த ஹதீஸ்ல வந்துகிட்டு நான் மாற்றம் செய்தேன், அந்த மன் அஹத சஃபியாங்கிற ஹதீஸைய ஃபீஹாங்க கூடிய வார்த்தையை எடுக்க சொன்னேன், விட்டு போயிருச்சுன்னா பரவாயில்லை. கடைசியில் வச்சுக்கிட்டாங்க. நாங்க சாட்சி கண்டவன்ல சத்தியம் பண்ண கேப்ப அடுத்து பாரு. சோ.